ப்ராக்டிக்கல் லேப் இன்னைக்கு டுவெல்த்துக்கு நடந்துட்டு இருக்கு. அதனால் சுருக்கமாக ரெண்டு நிமிடம். ஆபிரகாம் லிங்கன் ரெண்டாவது முறையாக ஜனா ஜனாதிபதியாக பதவியேற்கிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதில் முதல் முறையாக ஜனாதிபதி, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தில் இரண்டாவது முறையாக ஜனாதிபதி, ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஐந்து ஏப்ரல் பதினான்காம் தேதி பதவியேற்பு விழா. இரண்டாவது முறையாக பதவியேற்பு விழாவில் அவரை சுட்டு படுகொலை செய்வதற்கு ஒத்திகை நிகழ்ச்சி பார்க்கப்படுகிறது. அடிமை சாசனத்தை ஒழித்தவர், அமெரிக்காவில் மக்களுக்காக பாடுபட்டவர். அவருடைய இறப்பு எப்படி இருந்ததுன்னு பாருங்க. கரெக்டாக ஒரு மாதம் கழித்து ஏப்ரல் பதினாலு தன்னோட மனைவியோட அமெரிக்கன் கசின் அப்படின்னு ஒரு நாடகத்தை பார்க்கறதுக்கு உட்காந்துருக்காரு. மேடை நாடகம். அந்த மேடை நாடகத்தில் நடிக்கக்கூடிய ஒரு பாத்திரம் James William sorry John William Booth அப்படின்றவன் நாடகத்தை ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அவன் நாடக மேடையிலேருந்து இறங்கி ஆபிரகாம் லிங்கனை நோக்கி, அவன் வந்து ரசிகர், அந்த அந்த நடிகருக்கு ஆபிரகாம் லிங்கன் ரசிகர். நம்ம நோக்கி ஏதோ பாராட்டுவாங்கோ எதுக்கோ வர்றான்னு பார்த்தா வந்தவொடனே பின்னாடி தலையில் பொட்டுன்னு சுட்டுவிட்டான். அடுத்த நாள் ஏப்ரல் பதினைந்து ஆபிரகாம் லிங்கன் மறைந்தார். இவர் கருப்பினத்தை சார்ந்தவர். வெள்ளைக்கார நாட்டில் கருப்பினத்தவர் சந்தையில் விற்கும் முறையை பார்த்து இதை ஒழிக்கணும் அப்படின்னு அடிமைகள் சந்தையில் விற்கப்படுவதை தடை செய்வதற்காக சட்டம் இயற்றியவர். வெள்ளைக்கார நாட்டில் ஒரு கருப்பினத்தவர் அமெரிக்க ஜனாதிபதி ஆனவர். இவரை பற்றி ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னா, பிறவியில் அவர் மிகவும் ஏழ்மையானவர், சாதாரண தச்சு தொழிலாளியின் மகன். நீ எல்லாம் பள்ளிக்கூடம் வர்றதுக்கு, காலேஜ் வர்றதுக்கு உங்கள் ஆயிரத்தெட்டு வசதி இருக்கு. பன்னெண்டு மைல் தூரம் காட்டிலே நடந்து போய் தான் பள்ளிக்கூடத்துக்கு போனார். நீ பள்ளிக்கூடத்துக்கு வரவன், கல்லூரிக்கு வரவன், கல்லூரிக்கு வரக்கூடிய மாணவர்களுக்கு உண்டான இலக்கணம் நிறைய பேர்ட்ட இல்லை. நிறைய பேர் பேனா கொண்டு வரதில்ல, பென்சில் கொண்டு வரதில்ல, நோட்டு கொண்டு வரதில்ல, புக்கு கை வீசிட்டு வர்றான் சந்தைக்கு போகிற மாதிரி. ஆனால் அவர் புத்தகம் வாசிக்கிறத ரொம்ப நேசித்தவர். ஜார்ஜ் வாஷிங்டன் சம்மந்தப்பட்ட புஸ்தகத்தை வாங்கணுன்றதுக்காக, நண்பன்ட்ட இருக்குன்றதுக்காக பத்து மைல் தூரம் நடந்தே போய் அந்த புத்தகத்தை வா இரவல் வாங்கிட்டு வந்து படிக்கிறார். கூரை வீடு படித்து முடிச்சுட்டு மேலே வச்சிருக்கார். இரவு பெய்த மழையில் அந்த புத்தகம் சேதாரம் ஆயிடுச்சு. திருப்பி போய் புத்தகத்தை கொடுக்க போகிறார் நண்பன்ட்ட. அதை வாங்க மாட்டேன், புது புத்தகம் வாங்கி கொடுன்றான். புது புத்தகம் வாங்கி தர்றதுக்கு வசதி இல்லை அப்படிங்கிறான் அந்த வெள்ளைக்கார நண்பன். அந்த வெள்ளைக்கார நண்பன்ட்ட சொல்கிறாரு, அவனுக்கு புது புத்தகம் தான் வேணும்னு கேட்குறான், அடம் பிடிக்கிறான்.
அப்போ ஒரு வாய்ப்பு தரேன், இந்த புத்தகத்தை நீயே வச்சுக்க, ரொம்ப சந்தோஷம் அப்படின்ட்டான். ஆனால் என்னுடைய பண்ணையில் தோட்டத்தை உழுவதற்கு ரெண்டு குதிரை குதிரையிலிருந்து ஒன்று வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்குது, அந்த ஒரு குதிரைக்கு பதிலாக நீ என் நிலத்தை உழுவணுன்றான். ரொம்ப சந்தோஷம் சொல்லி ரெண்டு குதிரை, ஒரு பக்கம் குதிரை, ஒரு பக்கம் ஆபிரகாம் லிங்கன், அப்படி நிலத்தை உழுது சந்தோஷப்பட்டு அந்த புக்கை வாங்கி வாசித்து ரொம்ப சந்தோஷமாக புக்குக்காக புத்தகத்தை வாசிக்கிறேன்றதுக்காக அந்த காரியத்தை செய்தார். எனது சிறந்த நண்பன் யார் தெரியுமா? அவர் இன்னொன்று சொல்றார், ஒரு நல்ல புத்தகத்தை, இதுவரை நான் படிக்காத ஒரு நல்ல புத்தகத்தை யார் எனக்கு பரிசாக வழங்குகிறாரோ அவர்தான் எனக்கு மிகச்சிறந்த நண்பர் அப்படிங்கிறார். சிறு வயதிலிருந்தே நண்பர்களுடன் கலகலப்பாக பேசி பழக்கமானவர், வாசிப்பதை நேசித்தவர், இதுபோன்ற கதைகள் பிறரிடம் சொல்லி மகிழ்வதை, கலகலப்பாக பேசுவதை இயல்பாக கொண்டவர். இப்படிலாம் இருந்த ஆபிரகாம் லிங்கன் பற்றி உங்களுக்கு தெரியணும். ஏன் அப்படின்னா, மிக பெரும்பான்மையான மாணவர்கள் வாசிக்கும் பழக்கத்தையே விட்டுட்டான். இதை ஏன் இந்த வாசிக்கிறத பற்றி புத்தகத்துக்காக இவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறேன் அப்படின்னா, நண்பர்களுடன் கலகலப்பாக பேசணும், அன்பாக இருக்கணும் அப்படின்னு ஏன் நான் திரும்பவும் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நான்கு நாளைக்கு முன்னாடி வந்து பேருந்து நிலையத்தில் அப்பப்போ நான் உள்ள போலீஸ்காரங்க ரவுண்ட்ஸ் வருவேன், உங்களுக்கு தெரியும். எப்போதும் இல்லாத அளவுக்கு மாணவர்கள் நிசப்தமான அமைதி, யாரு கையிலும் புத்தகம் இல்லை, புத்தகத்திற்கு பதிலாக கையில் இருந்தது கைபேசி, அதுவும் திறன்மிகு கைபேசி, ஸ்மார்ட் போன். அவ்வளோ என்னடா அமைதியாக போய் என்னடா பண்ணிட்டு இருக்கான்னு பார்த்தா எல்லா பேருமே பக்கத்தில் இருக்கக்கூடிய மாணவன், எப்பா நீ எங்கேருந்து வர, உன் ஊர் என்ன, உன் கூட பிறந்த யார் என்ன, உங்கள் வீட்டில் என்ன பிரச்சனை, எது சந்தோஷமான நிகழ்ச்சியாக, காது குத்தா, கல்யாணமா, கருமாதியா, எதை பற்றியும் கவலை இல்லாமல் அந்த செல்ஃபோனில் கேம் விளாட்றத மட்டுமே குறியா இருந்தான். நீ கல்லூரி வரும்போது நண்பர்கள் இங்கே தான் உனக்கு உண்மையான நண்பர்கள் கிடைப்ப கிடைப்பார்கள். ஜாதி மத பேதங்களுக்கு அப்பாற்பட்டு உண்மையான நட்பு கிடைக்கக்கூடிய இடம் கல்லூரி. எதை பற்றியும் கவலை இல்லை, யாரை பற்றி எந்த அக்கறையும் இல்லை. செல்ஃபோனில் கேம், ஒரு குரூப் இப்படி, அப்படியே கொஞ்சம் தூரம் பின்னாடி போய் பார்த்தா இன்னொரு குரூப், அது ஒரு கேங். அந்த கேங் பார்த்தா பயந்துட்டான், ஏ வெட்டுறா, குத்துறா, சுடுறா, தூக்குடா அவனை, ஏ என்னமோ பிரச்சனை ஆகி போச்சு அப்படின்னு போய் பின்னாடி பார்த்தா ஒரு ஐந்து மாணவர்கள் வீடியோ கேம், அது செட்டாக சேர்ந்து விளாட்ற கேம் இருக்கும் போல் இருக்கு. அது என்ன கேமு?
ஃப்ரீ ஃபயரா? இலவசமாக அவனை சுட்டுக்கிட்டு இருக்கான், ஃப்ரீ ஃபயரா. இப்படிலாம் இளம் வயதில் சின்ன வயதில் உன் கற்பனையை இப்படி கொண்டு போனா நீ எதிர்காலத்தில் என்னத்தை சாதிக்க போற? இப்படி உலகமே இந்த வீடியோ கேம், இந்த செல்போன் மாயையில் மூழ்கி கிடக்கும்போது செம்மறியாட்டு கூட்டம் போல் இல்லாமல் இந்த பத்தோட பதினொன்னா இல்லாமல் தனியாக எவன் தனித்துவமாக வர்றானோ ஆபிரகாம் லிங்கன் மாதிரி சாதாரண தச்சு தொழில் வேலை பார்க்கக்கூடிய மகன் கூட வெள்ளைக்கார தேசத்துக்கு அதிபராக முடியும் என்றால் முன்னோக்கி எப்பவும் கொள்கையுடன் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். மெதுவாக நடந்தாலும் சரி, இலக்கை நோக்கிய பயணம் நிச்சயம் வெற்றியை தேடித்தரும். இன்றைய இளைஞர்களுக்கு இலக்கே இல்லை என்பதுதான் பெரிய வருத்தமாக உள்ளது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.